Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? நான் வந்து வேலையெல்லாம் முடிஞ்ச முடிய போகுது, ஆனால் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. வாஷிங் மிஷினில் துணியை போட்டிருக்கேன், பாத்திரம்லாம் கழுவியாச்சு. அடுத்தது என்னென்னா டிஃபன் செய்யணும். டிஃபன் ஒன்றும் பெருசாக இன்றைக்கி செய்யலை, சிம்பிளாக தான். சாதம் நைட் சாதம் இருந்துச்சு, அதையே கரைச்சி வச்சுட்டேன். தம்பிக்கு மில்க் ஷேக் போட்டுட்டு சாதம் கரைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்ருக்கேன். இப்போ வந்து இந்த கேரளா ஸ்டைல் சம்மந்தின்னு சொல்லிட்டு இப்போது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அதை இப்போ நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த சம்மந்தி செய்யறதுக்கு தான் இப்போ எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கப்பா, ஒரு அரை மாங்காய் தான் நான் எடுத்திருக்கேன், நிறைய எடுக்கலை. ஒரு அரை மாங்காய் மட்டும் எடுத்து ஒரு நாலு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். தேங்காய் கொஞ்சம், காஞ்ச மிளகா, குண்டு மிளகா ஒரு நாலும் பெருசு குண்டு மிளகா அஞ்சு, இந்த மிளகா ஒரு ஒன்று போட்டிருக்கேன். ஒரு சின்னசாக ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இருங்க பாருங்கப்பா, ஒரு இவ்வளோண்டு இஞ்சி மட்டும் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா தான் போட்டேன். அப்புறம் வந்து சரி வேண்டாம், வெயில் வேறு ஓவராக இருக்குது, மாங்காவும் சூடு, பச்சை மிளகாவும் ஹீட்டு, அதனால் வேண்டாம், காஞ்ச மிளகாவே போடலான்னு காஞ்ச மிளகா போட்டுட்டேன். இருங்க, இதில் கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதனோட இப்போ தான் நான் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் செய்கிறேன், எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய வீடியோவில் வந்து இதை பற்றி சொல்கிறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. சரி, அதனால தான் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் இன்றைக்கி அப்படின்றதுக்காக இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். இருங்க, அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சம்மந்தி அரைச்சிட்டேன். ஆனால் வந்து கொஞ்சம் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப புளிப்பாக இருக்குது. இது புளிப்பு சாப்பிடாத எங்களுக்கு இது அந்த அளவுக்கு சாப்பிட முடியாது. நிறைய புளிப்பு சாப்பிட்றவங்களுக்குன்னா அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப புளிப்பாக இருக்குது. இத்தனைக்கும் நான் அரை மாங்காய் தான் போட்டேன். புளியெல்லாம் போட சொன்னாங்க, ஆனால் புளியெல்லாம் நான் போடல, வெறும் மாங்காய் மட்டும்தான். ஆனால் தேங்காய், மாங்காய், வெங்காயம், காஞ்ச மிளகா, உப்பு, இஞ்சி, ஒரே ஒரு சின்ன துண்டு இஞ்சி தான் போட்டேன். ஆனால் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குது. அதனால் எனக்கு என்னால் எங்கள் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இது சாப்பிட முடியாது. நிறைய புளிப்பு சாப்பிட்றவங்களுக்கு சரியாக போய்டும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ட்ரை பண்ணி பார்த்ததில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. எப்படி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, அதுக்காக ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. அது தான் சொல்கிறேனே, எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சாப்பிட, புளிப்பு சாப்பிட்றவங்களுக்கு சரியாக போயிடும். இது வந்து பாருங்கள், உளுத்தங்கஞ்சிக்காக உளுத்தம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து கஞ்சி கரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதை தான் குடிக்க போகிறோம், தம்பியும் நானும் இதை தான் குடிக்க போகிறோம். அப்புறம் வந்து அவனுக்கு மாதுளம்பழம் உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் அவனுக்கு மில்க் ஷேக் போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி காலையில் டிஃபன் எங்களுக்கு இதுதான்.
வேறு எதுவும் நான் செய்யலை. மத்தியானத்துக்கு வெறும் லெமன் ரைஸ் மட்டும் செஞ்சிடலான்னு பார்த்துட்ருக்கேன். காய்கறமாக வந்தால் ஏதாவது வாங்கி பொரியல் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா வெறும் லெமன் ரைஸ் மட்டும் செய்யலான்னு யோசிச்சுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். டிஃபன் முடிச்சிட்டிங்களா, சாப்பிட்டுட்டிங்களா அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.